நிரஞ்சனான்றது நீங்களா? நீங்களா? ஓகே ரைட், வணக்கம்.
வணக்கம்.
சரி, என்ன விசேஷம் உண்டு வீட்டில்?
பர்த்டே.
பிறந்த நாள் என்ன? சரி, எத்தனாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
32.
32. சரி, உங்களோட 32வது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். அதாச்சும் வந்து உங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி சின்னதாக ஒரு சர்ப்ரைஸை கொடுத்து அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் சர்ப்ரைஸாக குட்டி கேக் கொண்டு அனுப்பியிருக்கணும். உங்கள்ட்ட கொண்டே கொடுத்து அவங்களோட பர்த்டே வாழ்த்தையும் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு வரட்டாமன்னு சொல்லி. என்ன சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? எதிர்பார்த்து நீங்களா 32வது பிறந்த நாளுக்கு இப்படி கேக் வந்து சர்ப்ரைஸாக வருமான்னு சொல்லி? எதிர்பார்க்கல. சரி, அப்போ எல்லாரும் நம்முடைய பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டாங்களா? எல்லாரும் சொல்லிட்டோம். சொல்லாம யாராச்சும் இருக்கிறாங்களா? இல்லை. சரி, அதாச்சும் வந்து உங்களை வந்து இந்த கிஃப்ட் அனுப்பினவைக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமாமன்னு சொல்லி வளமையாக பிறந்த நாள் கொண்டாடுறதானாம். என்ன வளமையாக பிறந்த நாள் கொண்டாடுறது இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமான ஒரு முறையில் அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் உங்களுக்கு கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு ஆட்கள் அரேஞ்ச் பண்ணி அனுப்பி இருக்கணும். ஏன்னா சந்தோஷம் தானே? சரி, அப்போ யார் இந்த மாதிரி அனுப்பியிருப்பாங்கன்னு கெஸ் பண்ணுறீங்க? யாரா இருக்கு உங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி ஒரு ஆட்களை அனுப்பி இருக்கணும். உங்கள்ட்ட கொண்டே கொடுத்துட்டு உங்களை வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு அவங்களோட பிறந்த நாள் வாழ்த்தையும் சொல்லிட்டு வரட்டாமன்னு சொல்லி. என்ன யாரா இருக்கும் இந்த மாதிரி அனுப்பி இருக்கக்கூடிய ஆட்கள்? நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும், சொந்தக்காரர்? மிஸ் பண்ணிட்டோமா எல்லாரும்? இன்றைக்கு மிஸ் பண்ணாம யாராச்சும்? அதாச்சும் நாங்கள் இன்னும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லல, இந்த கேக்கை கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டு வா என்ன செய்யறான்னு சொல்லி பார்த்துட்டு தான் தங்களோட பிறந்த நாள் வாழ்த்து உங்களுக்கு சொல்லணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கணும். சான்ஸ் இருக்கா? அதாச்சும் உங்களோட பிறந்த நாளை மறக்காம ஞாபகம் வச்சு என்ன சின்ன ஒரு சர்ப்ரைஸை கொடுத்து அவங்களோட அன்பையும் வாழ்த்தை ஒரு வித்தியாசமான முறையில் இந்த முறை உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும் கெஸ் பண்ணலுமா? யாரும் சொல்லுங்க, யாரா இருக்கும்?
சசி.
சசி. சசின்றது ஹஸ்பண்ட் இல்லையே, ஹஸ்பண்ட் கொடுக்கல, வேற ஒரு ஆட்கள், அதாச்சும் ஒரு கேர்ள் ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறா அளவெட்டிலிருந்து.
ஹஸ்பண்ட். அவர் தான் ஒரு ஆக்கள்.
அளவெட்டில இருந்தவியாம் இப்ப வந்து தற்சமயம் வெளிநாட்டில் இருக்கிறோம் சொல்லி அனுப்பி இருக்கிறோம். யாரும் இருக்கிறாங்களா வெளிநாட்டுல? யாரும் இல்லையா இந்த மாதிரி அனுப்பக்கூடிய ஆட்கள்?
இருக்கிறவன் அனுப்பக்கூடிய ஆட்கள் இல்லை.
அனுப்பக்கூடிய ஆட்கள் இல்லை. உங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி இந்த முறை சின்ன ஒரு சர்ப்ரைஸ் அனுப்புவோம்னு சொல்லி அனுப்பியிருக்கிறார்.
அதான் நான் சொன்னேன், அவர் தான்.
அவர் தான். ஆனால் அவர் அனுப்பல, ஒரு ஆம்பளே அனுப்ப இல்லையா, வேற ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கணும். கடைசியில் நாங்கள் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ நான் அவசரப்பட்டு என்ன இவரை சொல்லிட்டேனேன்னு சொல்லி. அப்படியா?
அவர் தான்.
அவர் தான். அப்போ யாருன்னு சொல்லி பார்ப்போமா? கெஸ் பண்ண பிள்ளையா இருந்தால் என்ன செய்வோம்?
என்ன பிரச்சனை இல்லை, நான் அவர் தான்.
அதாச்சும் ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறா, உங்கள்ட சிநேகிதியாமன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம்.
உங்களோட ஃப்ரெண்ட் ஆகும்னு சொல்லி அனுப்பியிருக்கணும். இந்த கேக்கை கொண்டே கொடுத்துட்டு இவ என்ன செய்யறான்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கணும்.
அதான் அவர் தான்.
என்ன காரணத்தை கொண்டு அவர் வச்சிருந்தீங்க? நிறைய பேர் இருக்கணும், அவர் தான் அனுப்புவார், அவர் தான் இப்படி செய்வார்.
அவர் தான் அப்படி செய்வார்.
வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டார் அப்புறம் நாளுக்கு. ஆனா சரி, தாங்கள் போய் இன்னும் விஷ் பண்ணிடுன்னு சொன்னவி. ஆ விஷ் பண்ணிட்டார்.
மிஸ் பண்ணிட்டேன்.
சரி, அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? ஆ சரி, அதாச்சும் அளவெட்டிலேருந்து வந்திருக்குது. ஒரு கேர்ள் ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறா. அவங்களோட பேர் வந்து என் எழுத்துல ஸ்டார்ட் ஆகுது.
அப்படி ஒரு
என் எழுத்துல நிசாந்தினி என்று யாரும் இருக்கிறாங்களா? நிசாந்தினி என்று பேர் போட்டு வந்து அளவெட்டியிலேருந்து அனுப்பியிருக்கிறாங்க. அப்படியா? ஹஸ்பண்ட் அங்கே வெளிநாட்டில் நிற்கிறாரா?
மட்டக்களப்பு.
மட்டக்களப்பா? இல்லை, அளவெட்டியில இருந்தானே.
சாந்தினி எனக்கு ஃப்ரெண்டே இல்லை.
அப்ப நிசாந்தினி என்று பேர்ல வந்திருக்கு. ஆ ரைட். என்ன சரி, அதாச்சும் இன்றைக்கு உங்கள்கிட்ட 32வது பிறந்த நாள். என்ன சரி, உங்களோட 32வது பிறந்த நாள்னு சொல்லி இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களோட பக்கத்துல இல்லையேன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றாங்களாம். ஏன்னு சொன்னா அவர் வந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கணும். என்ன அவர் ரொம்ப தூரத்துல இருந்தாலும் இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளுக்கு அவங்களோட அன்பும் வாழ்த்தும் முழுமையா அவங்களுக்கு வந்து சேரணும்னு சொல்லியும் உங்களை இன்றைக்கு என்ன தூரத்துல இருந்தாலும் இன்றைக்கு கொஞ்சம் சந்தோஷப்படுத்தி பிறந்த நாளை குட்டியா செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பினது யாருன்னு சொன்னா நீங்க சொன்ன மாதிரி உங்களோட ஹஸ்பண்ட் கொடுக்கல. அதாச்சும் எங்க இருந்து வந்திருக்குன்னு சொன்னா ஜெர்மனியில இருந்து. அப்படியா? ஆ
அப்படி அந்த ஜெர்மனில ஒருத்தரம் இல்லை.
ரைட்டு. அதாச்சும் யார் அனுப்பினு சொன்னா உங்களை ரொம்பவே இந்த நாள்ல வந்து மிஸ் பண்றாங்களான்னு சொல்லி பிறந்த நாள் வாழ்த்தைன்னு சொல்லி அனுப்பினது நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய கணவன் சசிகரன். என்ன சசிகரன் எங்கேன்னு சொன்னா மட்டக்களப்புல இருக்கிறாராம். அப்ப அவர் தான் வந்து இன்றைக்கு என் மனைவியின் பிறந்த நாள், ஆனால் இந்த மனைவியோட நான் பக்கத்துல இல்ல, ரொம்ப தூரத்துல இருக்கிறேன்னா ஸோ நான் இல்லாத ஒரு குறையை நான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட இந்த பிறந்த நாள் வாழ்த்தையை ஒரு கேக்கையும் கொண்டே கொடுத்து அவங்கள கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறார். சந்தோஷமாக்கா? இந்தியாவில் திரும்பணும் சந்தோஷமா? ஆ சொல்ல மாட்டீங்களா? ஆ சரி, அழக்கூடாது என்ன. அதாச்சும் இன்றைக்கு உங்களோட பக்கத்துல இல்லை இருந்தாலும் தான் இல்லாத ஒரு குறையை வந்து என்ன உங்களுக்கு கொடுக்கக்கூடாது, உங்களுடைய சந்தோஷப்படுத்தணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறார். ஆ சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய கணவருக்கு? ஒண்ணும் இல்லையா சொல்றதுக்கு?
பர்சனலா சொல்றேன்.
ஆ பர்சனலா சொல்றீங்களே, என்ன சந்தோஷம் தானே?
பர்சனலா சொல்றேன்.
சரி, ஏன்னா வளக்கூடாது. அதாச்சும் இன்றைக்கு அவர் உங்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி தான் அனுப்பி இருக்கிறாரு. என்ன சரி, அப்ப சந்தோஷம் தானே? அப்ப நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்றோம் உங்களோட கணவன் சசி கரன். என்ன அப்ப அவங்க ஆசைப்படுற மாதிரி நீங்க இன்றைக்கு சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே லைஃப்ல சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, நன்றியா. இப்படி.